பூரண மதுவிலக்கு கோரி மூன்றாவது முறையாக சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்த சமூக ஆர்வலரை காவல்துறையினர் மூன்றாவது முறையாக கைது செய்தனர். theni மாவட்டம் கம்பம் அருகே உள்ள நாராயண தேவன்பட்டி என்ற ஊரை சேர்ந்தவர் சமூக ஆர்வலர் பூமிநாதன். இவர் நாராயண தேவன்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களின் நலனுக்காக பலவித போராட்டங்கள் நடத்தியுள்ளார். இவர் தற்போது தமிழகம் முழுவதும் பூரண மதுவிலக்கு வேண்டி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். இந்த போராட்டத்திற்கு அனுமதி வழங்காத ராயன்பட்டி காவல்துறையினர் அவரிடம் பேச்சுவார்த்தை செய்தனர். அவர் பேச்சுவார்த்தைக்கு உடன்படாததால் சமூக ஆர்வலர் பூமிநாதனை காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றனர். இவ்வாறாக சமூக ஆர்வலர் பூமிநாதன் மதுவிலக்கு கோரி மூன்றாவது முறையாக சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்திற்கு முயற்சி செய்தார். ஆனால் அவரை உண்ணாவிரத போராட்டம் நடத்த விடாமல் ராயன்பட்டி காவல்துறையினர் மூன்றாவது முறையாகவும் கைது செய்து அழைத்துச் சென்றனர். சமூக ஆர்வலர் போராட்டம் நடத்தும் அவரின் சொந்த ஊரான நாராயணன் தேவன்பட்டி theni பாராளுமன்ற திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வனின் சொந்த ஊர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, மனித உயிரை அழிக்கும் மதுக்கடையை மூடு. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, மனித உயிரை அழிக்கும் மதுக்கடையை மூடு. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, மனித உயிரை அழிக்கும் மதுக்கடையை மூடு.